வந்துள்ள கவி சக்கரவர்த்திகளே, முதல் பிரதி, இணை பிரதி, சிறப்பு பிரதி போன்ற பிரதிகளை பெற வந்துள்ள பெரியோர்களே, விரிவுரையாளர் அவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். எமது இந்நூலில் இரண்டாவது இதழ் இதுவாகும். இந்த யோகம் சஞ்சிகை நூலானது ஒவ்வொரு கிராமத்தில் தனித்துவமான பாடலை ஆய்வு செய்து அக்கிராமத்து பாடல்களை அதில் இடம்பெறச் செய்வது இதன் சிறப்பம்சமாகும். அதற்கமைய இந்நூலில் இக்கிராமத்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளமை சிறப்பாகும். ஆகையால் இக்கிராமத்தில் வெளியிடுவதில் முத்த முத்தமிழ் சங்கம் சார்பில் நாம் பெருமை கொள்கின்றோம். இதில் பேராசிரியர் கலாநிதி ரகுநாதன் அவர்களின் பெண்ணியமும் ஈழத்து தமிழ் நாவல்களும் என்ற கட்டுரையில் ஒவ்வொரு காலத்திலும் எழுந்த நூ நூல்கள் ஒவ்வொரு விதமான பெண்களை சுட்டுவதால் சுட்டுவதாய் உள்ளதால் ஆய்வு செய்துள்ளார். அக்காலத்தின் கண்ணாடியாய் உள்ள இலக்கியங்கள் அக்காலத்தின் வாழ்வியலை ஒப்புவிப்பதாய் அமைந்துள்ளதெனலாம். அடுத்து இதம்புத்திரியின் பட்டம், சேரனின் புதிய சிவபூமி, ரஜிதா அவர்களின் அன்பு, கலாபூஷணம் பாவேந்தர் பாலமுனை பாருக் அவர்களின் தமிழே இன்ப தாய்மொழியே, பாரதி மைந்தனின் இன்பம் பொங்கும் இனிய வாழ்வு என்ற கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. சாகித்ய ரத்னா விருது பெற்ற சட்டுநாதனின் உளைச்சல் என்னும் சிறுகதையின் தாயின் இதயம் என்ற தொடர் சிறுகதையும் இடம்பெற்றுள்ளது. இன்னும் பல எழுத்தாளர்களின் அரிய படைப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறாக சர்வதேச ரீதியிலான எழுத்தாளர்களின் ஆக்கங்களை சேகரித்து காலாண்டு சஞ்சிகைகளாக வெளியிட்டு வருகின்றோம். இச்சஞ்சிகைக்கான அட்டைப்படத்தினை செல்வி சுசிதா பூலோகராசா ஆக்கியுள்ளார். இதழ் ரெண்டுக்குரிய ஆக்கங்கள் சேகரிக்கப்பட்ட பின் பின் அட்டையிலுள்ள பிள்ளைகளின் பெற்றோர்களின் அன்பளிப்போடு இவ்யோகம் சஞ்சிகை வெளிவருகிறது. அடுத்து சாவச்சேரி கலாசார உத்தியோகத்தர் திருமதி கவிதா அவர்களின் ஊக்குவிப்பும் இதற்கு இணையாகாது. அடுத்து வெளியிடுவதற்கான இடத்தை தெரிவு செய்யும் போது எழுத்தாளர் புயல்நேசன் அவர்களின் முது முழு ஒத்துழைப்புடன் உங்கள் அனைவரது நல்லாசிகளுடன் இவ்விதழை முத்தமிழ்ச் சங்கத்தின் சார்பில் வெளியிட்டு வைப்பதில் மிக பெருமை அடைகின்றோம். நன்றி, வணக்கம்.